உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து கொத்தரங்காய் புளிக்கறி. கொத்தரங்காய் வந்து எப்போதும் சொல்கிற மாதிரி தான், உடம்புக்கு நல்ல பொருள், நார் சத்து அதிகமாக நிறைஞ்சது, மலச்சிக்கலுக்கு நல்லது, கேன்சர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது இது. இந்த கொத்தரங்காய் புளிக்கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க, இந்த கொத்தரங்காய் புளிக்கறி எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த கொத்தரங்காய் புளிக்கறிக்கு கொத்தரங்காயை நான் இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2, பெரிய தக்காளி 2, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, அதை நல்லா கரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கேன். 2 பட்டை மிளகாய், மல்லித்தூள் 1 ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, சாம்பார் பொடி 1/4 டீஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, வெங்காயத்தை போட்டுக்கலாம். கொத்தரங்காலாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கக்கூடியது. அதனால் நம்ம குழம்புலையோ பொரியலாவோ இந்த மாதிரி புளிக்கறியாவோ அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கலாம். நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனையும் இருக்காது. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு பொருள் நான் சொல்ல மறந்துட்டேன், மஞ்சத்தூள். அடுத்தது நம்ம மஞ்சத்தூள் தான் போட போகிறோம். இந்த மறந்து போன மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன்.
அடுத்தது நம்ம இந்த கொத்தரங்காயை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது இந்த சாம்பார் பொடியை நம்ம அதில் கலந்துக்கலாம். சாம்பார் பொடி கலந்து போடும்போது நல்ல மணமாக இருக்கும். அடுத்தது இந்த மல்லித்தூள், மிளகுத்தூள் ரெண்டுத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடியோட வாசனை அவ்வளோ அம்சமாக இருக்குது. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். எல்லா மசாலாவும் நல்லா பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக அதில் தண்ணியை ஊற்றிக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நாம் இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா தண்ணிலாம் சுண்டி வந்திருக்கு. இந்த நேரத்தில் கிளறி விட்டுட்டு இந்த புளி தண்ணியை நம்ம அதில் ஊற்றி மறுபடியும் மூடி போட்டுடலாம். நல்லா கிளறி அந்த புளி கோதெல்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. மறுபடியும் நம்ம மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ திறந்து பார்க்கலாம். அதில் இந்த மசாலாலாம் நல்லா சுருண்டு வந்துட்டு நல்லா வாசனையாக அருமையாக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரை போட பண்ணிக்கலாம். அதை இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம செஞ்சுக்க வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு இப்போ நம்ம அதை இறக்கிடலாம். பாருங்க, நல்லா வெந்திருக்கு. கொத்தரங்காய் கொஞ்சம் வேவுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா அது நாய் சாரி இது நார் நிறையா இருக்கும். அதனால் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம். ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கிடுவோம். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த கொத்தரங்காய் புளிக்கறியை. உண்மையாகவே இந்த கொத்தரங்காய் வந்து அந்த புளியெலாம் உள்ளே ஏறி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டாக வரும்ன்ட்டு. நீங்கள் செய்யும் பொழுது நல்லா உள்ள அந்த புளிப்பெல்லாம் ஏறி அப்பா நல்லா காரமாக செம்ம புளிப்பாக பிரமாதமாக இருக்குது. இந்த கொத்தரங்காய் புளிக்கறியை நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நான் போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா நம்ம சேனலே இல்லை. உங்களுடைய ஆதரவு தான் என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.